ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 22வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 22வது பாசுரம் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய 2வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 22வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியில் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய 22வது பாசுரம். நம்ம கிட்ட இருக்கிற நாம செய்த பாவங்கள், நாம வாங்கின சாபங்கள், எப்பவோ எப்பிறவியிலேயோ வாங்கின பாவங்கள் சாபங்கள் இதெல்லாம் குறையணும், இதெல்லாம் போகணும் அப்படின்னா இறைவனுடைய கடைக்கண் பார்வையாவது நம்ம மேலே படணும். அவனுடைய முழு பார்வையும் நம்மக்கிட்ட படலை, நம்ம மேலே படலை அப்படின்னாலும் கூட அவனுடைய கடைக்கண் பார்வை பட்டா கூட போதும், நம்ம மேலே இருக்கிற பாவங்கள் சாபங்கள் எல்லாம் கரைஞ்சு போயிடும் இல்லையா? அப்போது அவனுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே சொல்லியிருக்கின்றார். கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு தங்களை பற்றி பெருமை அடித்துக் கொள்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கின்றார்களா? இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள், எங்களை விட இந்த பரந்த நிறைய பூமியை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அரசர் இருக்கிறார்களா அப்படிங்கிறவங்களும் கூட மிகுந்த பணிவோடு நீ பள்ளி கொண்டுள்ள அந்த கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்களை போல அப்படி பணிவா பவ்யமா காத்து நிற்கின்றார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னோட பக்கத்துல உன்னோட நீ பள்ளி கொண்டிருக்கின்ற கட்டிலை சுத்தி நாங்களும் நிற்கிறோம். எங்கள் மீது கிங்கிணின்னு ஒலிக்கின்ற அந்த உன்னுடைய சிறு மணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போல திறக்கின்ற உன்னுடைய செந்தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல சந்திரனும் சூரியனும் உதித்ததைப் போல அந்த இரு கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால், நீ பார்த்துட்ட அப்படின்னா எங்கள் மீது இருக்கின்ற எல்லா பாவங்களும் சாபங்களும் கரைந்து விடுமே. இறைவனுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும், சாபங்களெல்லாம் கருகி போகும் இல்லையா? எப்படி அவனுடைய பார்வையை நம் மீது திருப்புவது அப்படின்னா, இந்த திருப்பாவையினுடைய 30 பாடல்களையும் மார்கழியில மட்டுமில்ல எல்லா நாளுமே பக்தியோட படித்தா போதும். சரி, அப்படி படிக்க முடியலையா? ஆண்டாள் தான் சொல்லியிருக்காளே, கோவிந்தா, விக்ரமா, மாதவா, கேசவா, மதுசூதனா, இப்படி நிறைய திருநாமங்கள் இருக்கு. அவருடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் போதுமே, எம்பெருமானுடைய கிருஷ்ண பரமாத்மாவினுடைய கடைக்கண் பார்வை நம்ம மீது பட்டுவிடுமே.
ஆக திருநாமங்களை சொல்லி சொல்லி வழிபாடு செய்யறதுங்கிறது மிகச்சிறந்த வழின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல். திருப்பெருந்துறையிலே உரைகின்ற எம்பெருமானே சிவபெருமானே, சூரியனுடைய தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். இந்திரனுடைய திசை கிழக்கு, சூரியனுடைய தேரோட்டியான அருணன் அந்த கிழக்கு பக்கம் வந்தாச்சு. உன்னுடைய முகத்திலே காண்கின்ற அந்த கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அதே போல அண்ணலே, உனது கண்களை போன்ற அந்த தாமரைகள் தடாகங்களிலே மலர்ந்து விட்டன. அவருடைய அந்த தாமரையை பார்க்கும்போது எம்பெருமான் சிவபெருமானுடைய கண்களை பார்ப்பதை போல வர்ணித்து எழுதுகிறார். பார்க்கும் இடமெல்லாம் அப்படிங்கிற மாதிரி என்னெல்லாம் நாம பார்க்குறோமோ அதெல்லாம் பெருமான் சிவபெருமான், தேவி பார்வதி அப்படிங்கிறதான் மாணிக்கவாசக பெருமான் நிறைய பாடல்களிலே சொல்லியிருக்கின்றார். அப்படி உன்னுடைய கண்களை போன்ற தாமரைகள் தடாகங்களிலே மலர்ந்து விட்டன. வண்டுகளெல்லாம் அந்த மலர்களில், தாமரை மலர்களில் தேன் குடிப்பதற்காக திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. இதுல வண்டுகள் அப்படிங்கிறத தேவர்களாக உருவகப்படுத்துகிறார். அந்த தாமரை மலர்கள் அப்படிங்கிறது, தாமரை மலருங்கிறது பெருமானுடைய கண்கள். அப்போ பெருமானுடைய கடைக்கண் பார்வை நமக்கு படணுங்கிறதுக்காக தேன் குடிப்பதை போல தேவர்களெல்லாம் வண்டுகளாக உருவெடுத்து வருகின்றார்கள். பிற தெய்வங்களும் காத்து கொண்டிருக்கின்றன. 33 கோடி தேவர்களும் எம்பெருமான் சிவபெருமானினுடைய தரிசனத்திற்காக காத்திருக்கின்றார்கள். அப்படி தேவர்களே வண்டுகளுக்கு ஒப்பிடப்படும் போது நாமெல்லாம் என்ன, நாமளும் வண்டுகள் தான். அப்படி வண்டுகளைப் போல உன்னுடைய தரிசனத்துக்கு காத்து கொண்டிருக்கின்றோம். அருட்செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஐயனே, மலை போல இன்பம் தருபவனே, அருட்கடலே நீ கண்விழிப்பாயாகன்னு மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடல் மூலமா எம்பெருமான் சிவபெருமானை துயில் எழுப்புகின்றார். பிறப்பற்ற நிலை அப்படிங்கிற தேன் வேணும் அப்படின்னா நாமும் வண்டுகளாக உருவெடுத்து பெருமானை தரிசனம் பண்றதுக்கு காத்து கிடப்பதை போல காத்து கிடப்போம். அவனுடைய திருவடிகளை வண்டுகளைப் போல பணிவோம். அவனுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி பணிவோம், சொல்லி சொல்லி வழிபாடு பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமும் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.